இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திருவசனத்தின் மேல் வாஞ்சை. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். தாய்ப்பாலுக்கு நிகரான ஒன்றுமில்லை என்று சொல்வது போன்று நமக்கு ஞானப்பாலாகிய தேவனுடைய வார்த்தையே களங்கமில்லாததாக ஞானப்பாலாக இருக்கின்றது.
இந்த வேத பகுதியிலும் தேவன் படைத்த எல்லாம் நல்லதாக இருக்கின்றது. நாம் எதையும் விலக்க வேண்டிய அவசியமில்லை என்பதனை இது சொல்லுகின்றதை நாம் கவனிக்க முடியும். நாம் எந்த உணவை உட்கொள்ளும் போதும் அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லி ஜெபித்து உண்ண வேண்டும். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும். அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவ்விசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். எனவே நாம் எதை செய்தாலும் புசித்தாலும் குடித்தாலும் கர்த்தருக்கென்று புசிப்போம், குடிப்போம். ஜெபத்தோடு கூட அவைகளை செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, வார்த்தையினாலும் ஜெபத்தோடும் நீர் பரிசுத்தமாக்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.